மத்திய அரசு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி வர்மா தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி பெண்களுக்கான துன்புறுத்தல் அது சம்பந்தமா விரிவா பேசப்பட்டதுல அவங்க ஒரு ஆக்ட கொண்டு வர்றாங்க. அந்த ஆக்ட் என்ன அப்படின்னா Prevention Prohibition Redressal Act அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அததான் இப்ப ரெண்டு நாளா ஒரு வாரமா இப்ப நீங்க கேட்டுக்கிட்டு இருப்பீங்க போஷ் அப்படின்னு. போஷ்ங்கிறது என்ன அப்படின்னா பிரிவென்ஷன் ஆஃப் செக்ஸுவல் ஹாரஸ்மெண்ட் அப்படிங்கறத தான் இதை சுருக்கி இப்படி சொல்றாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்துருச்சு, இப்ப நடைமுறையில இருக்கு. அதனால அது என்ன சொல்லுது அப்படின்னா அந்த ஆக்ட் பத்து பேருக்கு மேல வேலை செய்யறவங்களோ இல்ல பெரிய நிர்வாகமோ, அது அரசாங்கமா இருந்தாலும் சரி பிரைவேட்டா இருந்தாலும் சரி, இப்ப கல்வி கூடங்கள்லாமும் அதுலதான் சேரும், காலேஜுங்கெல்லாம் அதுலதான் சேரும், கல்லூரிகள்லாம். அதுல அவங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த போஸ்ட்ங்கிற கமிட்டி போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்கணும்.